ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாச்சு உங்களுக்கு வீடியோ எல்லாம் போட்டு, அதனால் இன்றைக்கி போடலான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்தெந்த செடிங்க எப்படி எப்படி வளர்க்கலாம், இந்த சீசனுக்கு என்ன விளைய வைக்கலாம், இது மாதிரி எல்லாம் நிறைய டிப்ஸ் உங்களுக்கு கொடுத்து போட்டிருக்கேன். இதை நீங்கள் தவறாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெண்களும் வீட்டில் இருக்கீங்க, வேஸ்ட்டாக இருக்காமல் ஏதாச்சும் ஒரு வேலையை செஞ்சு நம்ம சம்பாதிச்சு நம்ம குடும்பம் செழிப்பாக வ வர்றதை நம்ம பார்க்கணும். நீங்கள் எந்த வழியாவது நல்ல வழியாக தேர்ந்தெடுத்து அதில் இருந்து சம்பாதிச்சு நம்ம வாழணும், சரிங்களா? நீங்கள் வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிக்கிறீங்க, அந்த நேரத்தில் சின்ன ஒரு க்ரோ பேக் வச்சுக்கோங்க. அதில் வச்சு வேஸ்ட்டாக போகிற ஒரு பாட்டில் வச்சு கொஞ்சம் மண் போட்டு, கொஞ்சம் நம்ம வேஸ்ட்டாக வீட்டில் இருக்கிற கழிவுங்கள்லாம் போட்டு அது ஒரு உரத்தை ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு நீங்கள் வைக்கும்போது நான் என்னென்ன சொல்கிறேனோ அதை மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வந்து சும்மா நானும் செடி வைக்கிறேன் அப்படின்னு எடுத்துன்னு போய் வச்சிட்டிங்கன்னா எதுவுமே வராது. எ எவ்வளோ உழைப்பு தெரியுங்களா? எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நானும் அந்த இந்த வீடியோ போடுறேன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் எல்லாமே பண்ணுறேன். நீங்கள் வந்து அது மாதிரி உங்களால் முடிஞ்சது என்னென்னா, ஒரு செடியை வைக்கும்போது ஃபஸ்ட்டு என்னென்னா ஒரு துளி மா எந்த உரமும் கொஞ்சமும் போடாதீங்க. சிம்பிளாக ஒரு மண், சாதாரண சாயில் எடுத்து மண் எடுத்து போடுங்க. அந்த அந்த பேக்கில் போட்டு நீங்கள் அந்த செடியை ஃபில் பண்ணி வைங்க. எந்த செடி எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. பதியம் போடுறது என்னோடய முன்னாடி வீடியோங்கள்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி பதியம் போடுறது இதெல்லாம் போடுங்க. இப்போ என்னென்ன செடி என்னென்ன சீசனுக்கு இந்த சீசனுக்கு வைக்கலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போது நல்லா கவனிச்சுக்கோங்க. இது எல்லாம் நான் என்னென்ன போடுறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இப்போ போட வேண்டியது இன்னும் ஒரு மாதம் கழித்து கூட போடலாம். ஆடி மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் போட்டுடணும் கம்பல்சரி. பீர்க்கங்காய் விதை, அப்புறமா அவரை விதை, அப்புறமா பூசணி விதை, இது மாதிரி புடலங்காய், இதையெல்லாம் போட்டு உங்கள் வீட்டில், ஐயோ நான் வீட்டில் இருக்கேனே நான் எப்படி இதெல்லாம் வளர்க்குறதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. நம்ம வீட்டில் இருந்தும் வளர்க்கலாம். சிம்பிளாக ஒரு குடி கட்டிடுங்க. நம்ம போர்ட்டிக்கா வந்து மேலே, அதாவது மேலே மாடியில் சும்மா தான் இருக்குது. அதில் வந்து வேஸ்ட்டாக எதையும் போடாமல் கொஞ்சம் க்ளீனாக வச்சுக்கணும். நம்ம அப்படி வச்சோம்னா தான் மாடி பாரம் ஏறாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக வெயிட் இல்லாத எதையும் யூஸ் பண்ணுங்க. கொக்கோபீட்டு இந்த மாதிரியெல்லாம் வாங்கி வச்சிங்கன்னா அந்த இலை த சரகுங்க இதெல்லாம் கொஞ்சம் மேலே செடி வச்சுட்டு அதுக்கு மேலே போட்டு விட்டிங்கன்னா இந்த வெயிலுக்கு தாங்கி வளரும்.
நீங்கள் அந்த கொடி வகைங்களை நீங்கள் வளர்க்கணுன்னா என்ன பண்ணுங்க, ஒரு க்ரோ பேக்கில் சின்னதாக ஒரு பாட்டில் தண்ணி ஒரு மண்ணை போட்டு அதை வ வர வச்சிடுங்க. அந்த எட்ஜில் செவுரு ஓரம் இருக்குது இல்லைங்களா, அந்த ஓரத்தில் நீங்கள் அந்த அந்த செடியை எடுத்துன்னு போய் அந்த க்ரோ பேக்கை எடுத்துகிட்டு போய் வச்சிடுங்க. சிம்பிளாக ஒரு கயிறு, ஏதோ உதவாத ஒரு கயிறு கூட இருக்கட்டும், அதை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கொடியை சுற்றி இப்படி கட்டிடுங்க. கட்டிட்டு ஒரு தூ ஏதாவது ஒரு தூண் மாதிரி பிடிப்பு மாதிரி ஒன்று இருக்கணும், மேலே ஏதாச்சும் ஒன்று வச்சு அது மேலே இத்தை ஏற்றி விட்டுருங்க, இந்த செடியை ஏற்றி விட்டுருங்க. அப்புறம் பாருங்கள் எப்படி பூத்து குலுங்குது. அப்படி தான் நான் மாடி மேலே நான் அவரைக்காயெல்லாம் அறுத்து நிறைய அறுவடை பண்ணுவோம் பார்த்தீங்களா, அப்படி தான் அறுவடை பண்ணேன். நான் இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு டைம் இருக்கும்போது அந்த மாதிரி சொல்கிறேன். இப்போ கொஞ்சம் அறுவடை இருக்குது, அது பண்ணிக்கலாம் வாங்க. நாளைக்கு சண்டே அறுவடை இருக்குது. ரெண்டு மூணு வாரம் ஆயிடுச்சு நான் சண்டே அறுவடை போடுறதில்ல. மாடி மேலே கொஞ்சம் தேவையில்லாத எல்லா பொருளும் இருந்து அந்த செடிங்கெல்லாம் நிறைய செடிங்க வேஸ்ட்டாக போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன செடின்னா முல்லை செடி, இதெல்லாம் இந்த வெயில் காலத்தில் வர்றது எதுன்னு நான் சொல்கிறேன். அது ஒரு வீடியோ போடுறேன், நான் குறித்து வச்சு உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போது கரெக்டாக சொல்லணும், டக்கு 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 டக்குன்னு சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். இல்லைண்ணா என்னடா அப்படி அப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் நான் எழுதி வச்சுக்கின்னு என்னென்ன போட்டால் நல்லதுன்றது உங்கள்கிட்ட சொல்கிறேன், அப்போது நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இப்போது வந்து வே அந்த கத்திரி செடியெல்லாம் இருந்தது இல்லைங்களா, எல்லாத்தையும் எல்லாமே அந்த அஸ்வினி பூச்சின்னு ஒன்று இருக்குது, வெள்ளை வெள்ளையாக இருக்கும், அது ஃபுல்லாக தாக்கி அந்த செடி சுத்தமாக ஸ்பாயில் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டேன். இப்போது நான் விதை விட்டுருக்கேன். கத்திரி செடி வேணும்னா கேளுங்க, நான் அனுப்பி விடுறேன். கத்திரி செடி இருக்குது. மிளகா செடி எனக்கே தே சரியாக போயிடும், தேவைக்கு திட்டமாக தான் விதைச்சிருக்கேன். கத்திரி செடி இருக்குது, அதிகமாக விதைச்சிட்டு இருக்கேன் அதை. அதான் அது வேணால் தருவேன் எல்லாருக்கும் தேவைன்னா. நல்லா விளைஞ்சிருக்கு. நீங்கள் அந்த கத்திரி செடி தரேன். நீங்கள் அது மாதிரி கத்திரி செடி வந்து எப்போ விதைக்கணும்? இப்போ இனிமேல் வந்து கத்திரி செடி நான் ஒரு பத்து கத்திரி செடி நேற்று நட்டேன், இன்றைக்கி ஒரு பத்து கத்திரி செடி நட்டேன். அது மாதிரி சிம்பிளாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நட்டு வச்சோம்னா அது ஒரு பத்து நாளைக்கு ஒன்று சீசனுக்கு ஏற்ற மாற்றி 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 நட்டுன்னு வந்தோம்னா இது அறுவடையான அடுத்த செடி வரும், அடுத்த செடி அறுவடை ஆனால் அடுத்த செடி வரும், அதுக்கு அடுத்து அடுத்துன்னு நமக்கு வந்துனே இருக்கும். இதே மாதிரி தான் நம்ம தக்காளி செடியும் நடணும், அதுக்கும் இந்த மாதிரி நடுங்க. வாங்க, கொஞ்சம் அறுவடை இருக்குது, அது மட்டும் பண்ணிக்கலாம். நாளைக்கு அறுவடை வீடியோ இருக்குது, நாளைக்கு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இன்றைக்கி தேவைக்கு மட்டும் ரெண்டு கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம் நம்ம. வாங்க, வாங்க பறிக்கலாம். தெரியுதா பாருங்கள். ஏன்னா வீடியோ பிடிக்கிறதுக்கு யாரும் இல்லை, நான் தான் பிடிக்கணும். அதனால் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது இருக்குது நமக்கு. இது ஒன்றே போதும் இப்போத்துக்கு. ஒரு கத்திரிக்காய் இருந்தால் சரியாக போயிடும். ஆ ரெண்டு கத்திரிக்காய் பறிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆன் பண்ணாவே கத்திரிக்காய் பறிக்கிறேன்னு சொல்லிட்டேன். ஆன் பண்ணி வச்சுட்டு இதோ இதுலேருந்து பறித்தேன். இதுலேருந்து ஒரு காய் பறித்தேன், பெரிய காய். இதுலேருந்து ஒரு ரெண்டு காய் பறிச்சு, இதுலேருந்து மூணு காய் இருந்தது பறிச்சுட்டேன். இது இன்றைக்கி நம்ம வீட்டு தேவைக்கு சரியாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது இருக்குது, நாளைக்கு தே போட்டுக்கலாம். டெய்லி வேஸ்ட்டாக எதுக்கு நிறைய அறுத்து வச்சா ஃப்ரிட்ஜில் வச்சா வேஸ்ட்டு. நம்ம இப்படி வச்சுக்கினாக்கா தேவைக்கு அப்பப்போ பறித்து வச்சுக்கலாம். மாடி மேலே இருக்குது, மாடி மேலே இருக்கிறதையும் சேர்த்து வச்சு நாளைக்கு அறுவடை வீடியோ போடுறேன். எனக்கு இப்போத்துக்கு இந்த இந்த காய் போதும். இதுவே கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ கொஞ்சம் மிச்சமாக இருக்கும். இது போதும் நமக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூ பாருங்கள், இது இது நல்லா பார்த்துக்கோங்க. இந்த செடி வந்து நான் வீடியோவில் கூட போட்டிருப்பேன். இது பாருங்கள், ஒரே கொத்து கொத்தாக வருது. ஆனால் இது ஒரு பூவும் இல்லை, வருமா வராதானே தெரியாது. இந்த பாருங்க, இப்படி போயிடுது. இது மட்டும் வெயிலில் வைக்க வைக்க அதாவது நிழலில் இருக்கவே இப்படி வருது. நீங்கள் வெயிலில் வைக்கணும். போன முறை அது சொல்லினே இருந்தால் வீடியோ கட் ஆயிடுச்சு. இது மாதிரி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye, thank you. நாளைக்கு அறுவடை வீடியோ இருக்குது. ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே ஃபுல் வீடியோ போடுவேன், அதை தவறாமல் பார்த்துருங்க. இனிய மாலை வணக்கம். Thank you. கொஞ்சம் வேலை இருக்குது, பாய். ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க, நீங்கள் மாடி தோட்டம் என்னோடய ஃபுல் வீடியோ அவங்க லாங் வீடியோ பார்க்கல பழகுது, அதனால அவங்க சொல்கிறாங்க. இப்போ வேர்க்குது அப்படி.
லா லாங் வீடியோ அந்த ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கணும். நான் லைவில் சொல்கிறதுக்கு நிறைய எவ்வளோ தான் டைப் பண்ணுறதுன்னு தெரியல. லாங் வீடியோவெல்லாம் போய் பார்த்தாங்கன்னா நான் மாடி தோட்டம் தான் பண்ணுறேன், நான் உங்களுக்கு தெரியும். மாடி தோட்டம் இருக்கா, மாடி தோட்டம் பண்ணுறீங்களா மேம்னு கேட்டாங்க. அதனால் மாடி தோட்டம் தான் நான் பண்ணுறேன். தே இந்த எல்லா மீதி எல்லா வீடியோவும் பண்ணுறேன். அதனால் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். அந்த மேம் வந்து நான் இந்த வே இதையும் செய்கிறேன், எல்லாமே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடமுக்கு சொல்கிறேன். ஃபுல் வீடியோ போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் தான் காய்ங்கெல்லாம் நிறைய விளையும், அப்போ உங்களுக்கு போடுறேன், அப்போ தெரியும். மேம் பாய், வணக்கம்.